இயம்பி இசை கொள்வோம். தங்களுடைய அன்னையினுடைய கழுத்திலே அழகியதொரு முத்து மாலையை சூட்டுவதைப் போல இந்த முத்தமிழ் மாலையை தங்களுடைய தாயாகிய யாழிந்து அன்னையினுடைய கழுத்திலே சூடி அழகு பார்க்கின்ற தனியர்களாகிய பழைய மாணவர் சங்கத்தின் தலைவர் தவரூபன் அவர்களே, செயலாளர் ரஜீவ் அவர்களே, டாக்டர் ரஜீவ் அவர்களே, பொருளாளர் அமரேஷ் அவர்களே, நிர்வாக உறுப்பினர்களே, யாழிந்து கல்லூரியினுடைய அதிபர் உள்ளிட்ட ஆசிரிய பெருந்தகைகளே, இந்த மேடையிலே வீற்றிருக்கின்ற இந்த பட்டிமண்டபத்திலே கலந்து கொண்டு தங்கள் உரையினால் அன்னையை மகிழ்விக்க இருக்கின்ற பேச்சாளர் பெருமக்களே, இங்கே வருகை தந்திருக்கின்ற